வழக்கமாக பார்த்தா பாம்பு தான் நம்மளை முழுங்கும். ஆனால் தலைவன் பாம்பே முழுங்கிறாப்புல போல இருக்கு. முத்தம் கொடுக்குறான்ட்டு முழுசாக கடிக்கிறாப்புல பாருங்க. என்னையா குறுகுறுன்னு பார்க்குற? ஆத்தாடி அத்தா வாய பாரு, சிக்குனா செதச்சிருவான் போல இருக்க ராஜநாகம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். அதாவது இன்றைக்கி டாஸ்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்ட கட்டமாக தெரியுது பார்த்தீங்களா, இந்த பாம்பை தூக்கி தோளில் மாலையாக போட்டுக்கிட்டு இன்றைக்கி ஒரு ஷோ பண்ண போகிறோம். ஆக்சுவலாக ஜூவுக்கு வந்திருந்தோம். அவங்க இங்கே ஒரு டாஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இது போல் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Audio Jungle.
யோ இரியா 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 இரியா, ஆத்தாடி ஆத்தா, என்னையா இந்த கணக்குது? யோ என்னையா தூக்கி மாலை மாதிரி கழுத்தில் போட்டு போயிட்ட? நின்னியா நின்னியா, ஏய் பயப்பா இருக்குடா. ஆகா, பையன் பார்க்குற பார்வை பார்த்தாலே சரியில்லையே. என்னடா குறுகுறு பார்க்குறாடே. ஆத்தாடி ஆத்தா, எம்மா கணக்கணக்கிறான். ஆகா, ஃபேஸ் கட்ட பாருங்க. பயலை பிடிச்சதுமே வெளியில தான் பார்க்க சிரிப்பு, ஆனா உள்ளுக்குள்ள ஐயோ ஐயோ பயங்கர ஃபயர் இன்ஜின் ஓடுது. கட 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 கடன்னு அடிக்குது. லப்பு டப்பு லப்பு டப்பு லப்பு டப்பு லப்பு டப்பு. வழக்கமாக பார்த்தா பாம்பு தான் நம்மளை முழுங்கும். ஆனால் தலைவன் பாம்பே முழுங்கிறாப்புல போல இருக்கு. முத்தம் கொடுக்குறான்ட்டு முழுசாக கடிக்கிறாப்புல பாருங்க. ஆனாலும் இந்த சுச்சுவேஷனுக்கு ஒரு பாட்டு போடலாம், பார்த்த வீலி பார்த்தபடி பார்த்து இருக்கன்னு. ஆனால் வாய் தான் பாட சொல்லுத ஒழிய மனசு அங்கே தப்பு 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 தப்புன்னு அடிக்குதே. உள்ளங்கள் அழுதாலும் உதடுகள் சிரிக்கட்டும் கோபிநாத். சரி சரி நீ போ, அடுத்து உன் தம்பி வர்றாப்புல கழுத்துக்கு. ஓடு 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 ஓடு. இந்த பம்பை தூக்கி போட்டுருவோம், அடுத்த பாம்பு பிடிச்சிட்டு வருவோம். வாயா வாயா, கரெக்டாக சொல்லி கொடுக்குறாப்புல அம்பாள். இந்த கையை இங்கே இந்த இடத்துல ஒரு கையை பிடிச்சிக்கணும், இந்த இடத்துல ஒரு கை பிடிச்சிக்கணும். ஆக்சுவல் என்னென்னா, வெளியில் பார்க்க முது முதுன்னு இருக்கு இல்லைங்களா, மேலே வந்து அதோட தோல் வந்து அவ்வளோ ரஃப்பாக இருக்குது, அவ்வளோ ரஃப்பாக இருக்குது. அந்த தோலுக்கு உள்ளே வந்து ஒரு லேயரு அப்படியே நம்மளை இருக்குது. கழுத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக வந்து அந்த இது சீட்டாக இருக்குது பாருங்கள். அதுக்கு உண்டான இடத்துல அது கரெக்டாக போய் இறுக்கிக்கிடுது அப்படியே. அந்த கழுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டைட்டாக இருக்குது. இந்த சைடு வரலும் சரி, நம்ம ஆள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாப்புல. ஆக்சுவலாக அதை நான் மியூட் பண்ணிட்டேன், இடம் புரியாது அப்படின்றதுக்காக. அடுத்து நம்ம கருணாகம் இருக்குது, கருணாகம் இருக்குது. கருணாகத்தெல்லாம் நம்ம கழுத்தில் போட்டோம்னா அவ்வளோதான், போக வேண்டியதான் பரலோகத்துக்கு. அதனால் கண்ணாடிக்குள்ளேயே அடைச்சி வச்சுருக்காங்க. நம்ம அதை கொஞ்சம் வெறுப்பேற்றுவோம், வெறுப்பேற்றிட்டு தான் இருக்கோம். ஆக்சுவலாக அது பார்க்குது, என்ன பார்க்குதுன்னா, டேய் நானே பெரிய படம் எடுக்கிற ஆள், நீ என்னையே படம் எடுக்கிறியா அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் பார்க்குது. ஆனால் பாருங்கள், இது அடுத்த ராஜநாகம். அது ஆனால் என்னன்னாக்கா இதுங்களை வெறுப்பத்தை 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 பயங்கர கோவம் வருது. இடையில இருக்கிற அந்த கண்ணாடி மட்டும்தான். அது கண்ணாடி இல்லைன்னா நம்ம க்ளோஸ்னு வச்சுக்கோங்க. கண்ணாடி இல்லைன்னா நம்ம எப்படி அங்கே போவோம்? எப்படி பார்க்குது பாருங்க, குரு குரு குருன்னு. இது வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கான் அந்த டைமில். பாருங்க, ஃபுல்லாக அதோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக நம்ம மேலே தான் இருக்குது. அப்படியே நம்ம கை எங்கெங்கே கொண்டு போகிறோமோ அங்கங்கே இருக்குது.
வா, ஐவா ஐவா.
எந்த அளவுக்கு அதோட படம் விரியுது பாருங்க. ஃபுல்லாக அந்த படம் எந்த அளவுக்கு விரியுது பாருங்க. இது வந்து ராஜநாகத்தோட சின்ன குட்டின்னு சொல்கிறாங்க, அப்படி இருக்குது டெஃபினேஷனு. பட் இது ராஜநாகமா என்னன்னு தெரியலை.
கலாஸ் கலாஸ் கலாஸ்.
உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், இது என்ன வகையான பாம்பு அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இது உடம்பு ஃபுல்லாகவே மஞ்சள் நிறமாக இருக்குது. கீழே அடிபாகம் மட்டும் இந்த கழுத்துக்கிட்ட இருந்து மேலே ஃபுல்லாகவே, அதாவது இந்த படம் எடுத்தால் மட்டும்தான் கருப்பாக இருக்குது, மற்றபடி தலை மட்டும்தான் கருப்பாக இருக்குது. இந்த தொண்டை பகுதியெல்லாம் வந்து படம் எடுத்தால் மட்டும்தான் இந்த மாதிரி கருப்பாக இருக்குது. இங்கே பாருங்க, அந்த தெரியுதுங்களா? அந்த மேலே உள்ள லேயரை பாருங்கள், அப்படியே செதில் செதிலா செதில் செதிலா செதில் செதிலா. ஆனால் இதெல்லாம் பயங்கரமான விஷப்பாம்பு. வாயை புழக்கிறாப்புல பாருங்க, நம்மளை அட்டாக் பண்ணுறதுக்கு. என்னடா குறுகுறுன்னு பார்க்குற, விட்டாக்கா கடிச்சு மேய்ஞ்சிருவான் போல இருக்க ராஜநாகம். ஆத்தாடி ஆத்தா, இங்கே பாருங்க, அவங்க மேலே பாருங்க, அப்படியே செதில் செதிலா எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இன்னும் இதில் ஒரு விஷயம் என்னன்னாக்கா, கீழே அவங்களுக்கு எல்லாமே இந்த மரத்தூள் போட்டிருக்காங்க. அந்த மரத்தூளில் வந்து அப்படியே அழகாக ஒலாத்தலாக அப்படியே வெது வெதுப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி பார்க்குது பாருங்க, கண்ணு நல்லா க்ளோஸ்அப்பில் இருக்கு பாருங்க. கண்ணை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கண்ணை பார்க்குற தோணிலேயே அது நம்மளை அட்டாக் பண்ணிட மாட்டிருக்கு, அவ்வளோ பயமாக இருக்குது. அடுத்து ஒரு ஒரு கருணாகம் சொன்னோம் இல்லைங்களா, பாதியிலே ஓட்டார் இவர். இப்போ தான் திரும்ப ஃபார்முக்கு வந்திருக்காரு. பாருங்கள், ஆள் பாருங்கள், கண்ணம் கரேர்னு அப்படியே செதில் செதிலாக செதில் செதிலாக செதிச்சு வச்சுருக்காங்க பாருங்க அவங்கள.
முறையான கட்டடத்துல.
இவர் தான் நம்மளுக்கு தெரியுமே, விரியன், கண்ணாடி விரியன், கட்டு விரியன் ரகம் அவர். இவரெல்லாம் பார்த்தாரா நம்மெல்லாம் தலை தெரிச்சு ஓடிடுவோம். ஆனால் இன்னைக்கு கிட்ட நின்று கரெக்டாக அரை அடி டிஸ்டன்ஸில் நின்று நம்ம வீடியோ எடுக்கிறோம். அது பாருங்கள், அது எப்படி ஊதுது பாருங்கள். இந்த உடம்பு பெருசாகுது. நம்ம அதை டென்ஷனாக்க டென்ஷனாக்க அங்கே பாருங்க, நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதோட உடம்பு அப்படியே பெருசாகி அப்புறம் சின்னதாக போகுது. இப்போ நம்ம அட்டாக்குக்கு ரெடியாக இருக்குது. இடையில கண்ணாடி இல்லை, கதம் கலாஷ் வருகையா. அது பாருங்க எப்படி அது கண்ணை பாருங்க, கண்ணில் எவ்வளோ வெறி தெரியுதுங்களா? கண்ணை பாருங்க, அந்த ஃபேஸ் கட்டை பாருங்களேன். ஏதோ ஒரு ரோட்டாவை கவுத்து வச்சா இருக்காது, அந்த மாதிரி இருக்குது அதோட ஃபேஸ் கட்டு. எப்பாடியோ. ஆனால் உண்மையிலேயே பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. அடுத்து இதோட பக்கத்தில் குட்டியெல்லாம் கிடக்குறாங்க. இங்கே பாருங்க, அதெல்லாம் அழகாக ஜம்முன்னு கத கதப்பாக தூங்குறாங்க. இவங்க கொஞ்சம் பெரிய குட்டியாக இருக்காங்க. அடுத்து அங்கிட்டு இருக்காங்க பாருங்க, சின்ன சின்ன குட்டிங்களா ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இந்த ஒருத்தர் கிடக்குறாரு, இவர் அப்படியே ஜூம் பண்ணி பாருங்கள். மீதி வந்து இது என்னது, கட்டு விரியனா? இதுதான் கட்டு விரியன். ஆமாம், இதெல்லாம் எம்மா விஷம். இந்த அந்த மூலையில் ஒன்று கிடக்கு பாருங்க.
அந்த கார்னரில் இருந்தால் ஒன்று கிடக்கு. இது மாதிரி நிறைய. ஏன்னா ஆக்சுவல் என்னன்னாக்கா, நார்மலாக வெளியில் உள்ள பாம்பை விட இங்கே சவுதி அரேபியாவில் உள்ள பாம்புகள் விஷத்தன்மை அதிகம். ஏன் அப்படின்னாக்கா, இது நிறைய ரொம்ப வெயில் அதிகமாக உள்ள ஏரியா இல்லைங்களா, அதனால் இங்கெல்லாம் கடிச்சா அடுத்த செகண்டு கல்லாஸ் முடிஞ்சு, அவ்வளோதான். இது பாருங்கள், உள்ளே படுத்துருக்காங்கலாம், ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இவங்கெல்லாம் டயர்ட் ஆகிட்டாங்க. இவங்களை இன்னும் தொந்தரவு பண்ணலை, நம்ம தட்டி தான் பார்த்தோம், ஆனாலும் அவங்க கிளம்பல.
Guess guess.
அதாவது ஜம்முன்னு அழகாக சுற்றிக்கிட்டு தூங்குறாங்க. அவங்களுக்கு தண்ணி உள்ளே சாப்பிட்றதுக்கு எல்லாமே உள்ளே கொடுத்துட்றாங்க.
أيوه أيوه، شيل شيل.
மேலே ஒரு ஓப்பன் இருக்குது, ஆனால் அந்த சின்னோண்டு ஓப்பனில் அவங்க உள்ளே வர முடியாது. மேலால் ஏறி அந்த அளவுக்கு வச்சுருக்காங்க.
أيوه، شيل شيل.
மேலே ஒரு சின்ன ஓப்பன் இருக்குது. அடுத்து இவருங்கிட்ட கருணாகம், இவர் திரும்ப ஃபார்முக்கு வந்துட்டார். அவர் பாருங்கள், முகத்தை பாருங்கள். ஆத்தாடி ஆத்தா, எம்மா ஆக்ரோஷத்தை பார்த்தீங்களா இல்லையா? அதுக்கு எவ்வளோ தூரம் வரையும் அது எவ்வளோ தூரம் கரெக்டாக அந்த ஒரு அடிக்கு அது மேலே தூக்கியிருக்கு. அந்த கை நாகத்தை பாருங்கள், கரெக்டாக மடிஞ்சு அந்த கழுத்தில் வந்து கீழே ஒரு பேலன்ஸ் கொடுத்து அழகாக ஜம்முன்னு நிற்கிறாரு சார் தூக்கிட்டு. இது கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நேரமாக அந்த படம் எடுத்து அப்படியே தான் இருக்குது. என்னென்னா மக்கள் மனுஷங்கள் வந்துட்டு போயிட்டு இருக்காங்களா, இவங்க எல்லாருமே பார்த்துட்டு அப்படி கோவத்தில் அப்படியே தூக்கி தூக்கி தலையை தூக்கிட்டே நிற்கிது. இடையில கிளாஸ் இல்லைன்னா சோலி முடிஞ்சு, அந்த அளவுக்கு இருக்குது. ஆமாம், இன்னும் நிறைய க்ளோஸ்அப்பில் பாருங்கள் அதை. ரெண்டாவது விஷயம் என்னன்னாக்கா, இந்த பின்னாடி இருக்கு பாருங்கள் ஓப்பன், அது வழியாக தான் அதுக்கு சாப்பாடெல்லாம் வைக்கிறாங்க. என்ன சாப்பாடு வைக்கிறாங்கன்னாக்கா எலி குஞ்சு, தவளை குஞ்சு தான். ஆமாம், அதே மாதிரி முன்னாடி அது இன்னும் ஜூம் பண்ண ஜூம் பண்ண நிறைய கிட்ட தெரியும்னு பார்க்குறேன். இது மொபைல்ன்றதுனால சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். நல்லா கிட்ட பாருங்கள், ஊர்ந்து கிட்ட பாருங்கள். ஆமாம், பயங்கர போஸாக பார்க்குது. உலகத்திலேயே ஃபஸ்ட்டு கேமராமேன் பாம்பு தான், அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாரும். எப்படி பார்க்குறாப்புல பாருங்கள். அடாடாடாடா. சப்ஸ்கிரைப் பண்ண அங்கெல்லாம் எட்டி இருக்கு, கீழே வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாம்பு வாயில் கொட்டி வச்சிடாதீங்க, பட்டுன்னு போட்டுற போகுது. ஆமாம், இவர் வந்து சும்மா அங்கே ஷோவுக்காக வச்சுருக்காங்க. இது உடும்பா பெரிய பள்ளியான்னு தெரியல, எனக்கு டவுட்டாக இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்புறம் இது வந்து ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா பச்சோந்தி. ஆக்சுவல் என்னென்னா, நமக்கும் பச்சோந்திக்கு ரொம்ப நிறைய லிங்க் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மனிதர்கள் அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நேரத்துக்கு ஏற்றாப்புல இடத்துக்கு ஏற்றாப்புல மாறிக்கிட்டு நமக்குன்னு ஒரு கொள்கை வழக்கம் இல்லாமல். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்ம நாமளாக நமக்குன்னு ஒரு கொள்கையை வகுத்துக்கிட்டு நல்ல மனுஷங்களாக இருக்கிற வரையும் வாழ்ந்துட்டு போயிடலாம். ஸோ அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கிற வரை நான் உங்கள் கோபிநாத் உங்களிலிருந்து விடைபெறுகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து டால்பின் வீடியோ வருது, நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அப்லோட் பண்ணுறோம். Tata, bye bye, see you.